சில பேர் சினிமாவில் நடிச்சு கொஞ்சம் பெரிய ஆள் ஆயிட்டாலே போதும், ஈஸியாக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஆயிடலாம் அப்படின்னு கனவு காண்றாங்க. அவங்க கனவுனா காணட்டும், இல்லை பகல் கனவுனா காணட்டும், அது அவங்களுடையது. ஆனால் அவங்க கிட்ட போய் கேட்கும்போது அவங்க சொல்லக்கூடிய பதில் என்ன தெரியுமா? பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் இவங்களாம் சினிமா துறையில இருந்து அப்படியே வந்து முதலமைச்சர் ஆகிட்டாங்களாம். அதாவது சினிமா துறையில இருந்ததுனால தான் முதலமைச்சர் ஆகிட்டாங்களாம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சினிமாவில் அண்ணா கலைஞர் பண்ணதும் இப்போ இவங்க பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தியா, இது ரெண்டுமே ஒன்றா. அதாவது அவங்க பாணியில் வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே ஒன்றா. எவ்வளோ பெரிய தப்பு. இதை நான் இருக்கும் போதே இந்த மாதிரியான வசனங்கள்லாம் நீ சொல்லலாமா? அண்ணாவும் கலைஞரும் சினிமாவில் என்ன பண்ணாங்கன்னு சொல்கிறேன், கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோ. அந்த காலத்து சினிமா ரொம்ப ரொம்ப மோசமாக இருந்தது சில செயல்களில். அதாவது பக்தியில் மூழ்கி போய், நம்ம பக்தியை தப்பு சொல்லலை, இல்லை பக்தின்றது ஒவ்வொருத்தவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், அது எந்த மதத்தனா சேரட்டும் எதனா இருக்கட்டும். ஆனால் இந்த மூட பழக்க வழக்கங்கள் இருக்குது பார்த்தியா, அதுதான் மிக மிக ஆபத்தானது, தவறானது. இதுக்குள்ளேயே மூழ்கி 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 அப்படி இருந்தது தமிழ் சினிமா ஒரு காலகட்டத்தில். அந்த காலகட்டத்தில் தான் பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் இவங்களாம் கதை வசனம் எழுத வந்தாங்க. பேரறிஞர் அண்ணா திரைப்படத்துக்கு கதை வசனமாக எழுத வராரு. அவர் ஓரிரவு படத்தில் கொஞ்சம் நடிச்சா இருக்காரு, அந்த கதையும் அவர் எழுதியிருக்காரு, அந்த படம் சினிமாவாக வந்திருக்கு. அதில் வரக்கூடிய காட்சிகளை கொஞ்சம் கேளுங்களேன். ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா கத்தியை வச்சு தீட்டிட்டு இருப்பான். பக்கத்தில் இருக்கும் அண்ணா வாய்ஸில் அவன் சொல்றான், என்ன சொல்றான் பாரு, கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கருத்து பேழை கற்பூர பெட்டகம், மரக்கிளை இலை பிணம், வெந்த புண்ணிலே வேல், மறந்துட போகிறோம் மணங்கு ஒரு வாசகம், சாலையோரத்திலே வேலையற்றவர்கள், வேலையற்றவர்கள் நெஞ்சத்திலே உருகிற எண்ணங்கள் வேந்தே, அதுதான் காலக்குறி, யாருக்கு வரும் இந்த அழகு நடை அறிவு நடை, கோடு உயர்ந்தது குன்றம் தாய்ந்தது, தமிழகம் மறவா தலையங்கன்றோ, இப்படை தோற்கின் எப்படை வெல்லும், தம்பி உடையான் படைக்கு அஞ்சான், மாற்றார் ஏசல் தாங்கிடும் மாண்பே, மாற்றாந்தோட்டத்து மல்லிகையும் மணக்கும், சட்டம் ஓர் இருட்டறை. இந்த மாதிரிலாம் எழுதக்கூடிய வசனங்கள் எங்க இருக்கு? இப்போ இவங்க நடிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த சினிமா எங்க இருக்கு? அண்ணாவாச்சு பரவாயில்லைங்க, கொஞ்சம் பரவாயில்ல சொல்லலாம். அதுக்கு அடுத்தது வந்தது பாரு ஒரு சூறாவளி அவங்க தம்பி. ஆனால் கலைத்துறையை பொறுத்த வரையிலும் திரைத்துறையில அண்ணாவுக்கு முன்னாடியே முத்தமிழறிஞர் கலைஞர் தான் திரைக்கதை வசனம் எழுத வந்தார். அது வரையிலும் இருந்த தமிழ் சினிமாவை அப்படியே புரட்டி போட்டு ஒரு சுனாமி, ஒரு சூறாவளி, ஒரு பூகம்பம் மாதிரி வந்தது பராசக்தி திரைப்படம். அதில் எழுதியிருப்பார் பாருங்க வசனம், கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன், கோவில் கூடாது என்பதற்காக அல்ல, கோவில் கொடியவர்களின் கூடாரமாக இருந்துவிடக் கூடாது என்பதற்காக, பூசாரியை தாக்கினேன் அவன் பக்தன் என்பதற்காக அல்ல, பக்தி பகல் வேஷமாய் மாறுவதை கண்டிப்பதற்காக, யாருக்கும் இல்லாத அக்கறை உனக்கு ஏன், பாதிக்கப்பட்டேன், நேரடியாக நானே பாதிக்கப்பட்டேன், என் சுயநலத்திலும் ஒரு பொது நலம் இருக்கிறது, ஆகாரத்திற்காக அழுக்கை உண்டு வாழ்கிறதே மீன், அது போன்றன்னு போட்டு பட்டையை எடுத்து உரிச்சு துவைச்சு தொங்க விட்டுட்டார் தமிழ் சினிமாவையே. அந்த மாதிரி சினிமாவே ஒரு புரட்டி போட்டவர் தான் முத்தமிழறிஞர் கலைஞர். அப்படியே அங்கிருந்து பூம்புகாருக்கு கதைவாசனம் எழுத போனார் பாருங்க. சிலப்பதிகாரம் கதை நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், பல பேர் படிச்சும் இருப்பாங்க. ஆனாலும் கூட அதை எளிமைப்படுத்தி பூம்புகார்னு ஒரு திரைப்படமா எடுத்து மக்கள் எல்லாருக்கும் பார்த்து எளிமையா புரிஞ்சுக்கக்கூடிய விதத்துல அப்படி வடிவமைச்சிருப்பார். கதையோட மைய கருத்து உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கோவலன் இறந்துட்டு இருப்பான். கோவலனுடைய மரணத்திற்கு மிக முக்கியமான காரணம் யாருன்னு கேட்டா பாண்டிய நெடுஞ்செழியன்ற இந்த மன்னன்.
இந்த நேரத்தில் சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு பெண், அந்த காலத்தில் இருந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய கணவன் இறந்துட்டு இருக்கான். அந்த கணவனுடைய மரணத்துக்கு மிக முக்கியமான காரணம் மன்னன், அரசன் தெரிஞ்சிருந்தா என்ன பண்ணியிருப்பான்? அந்த காலத்தில் வாழ்ந்த பெண்ணாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பான்னு கேட்டால் ஒரு மூலையில் உட்காந்து அழுது இருப்பான், நம்மளுடைய கணவன் இறந்து போயிட்டார். தன்னுடைய கணவனின் மரணத்துக்கு காரணம் மன்னன்னு தெரிஞ்சா யாருன்னா மன்னன் கிட்ட போய் நீதி கேட்பாங்களா? கதையில நீதி கேட்டிருக்காங்க. ஆனா அதை காட்சிப்படுத்தி முத்தமிழறிஞர் கலைஞர் எழுதியிருப்பார் பாருங்க கதை வசனம். கையில தனிச்சிலமும் கண்ணீரோட வீரத்தோட பொங்கி எழுந்து போறா கடல் அலை மாதிரி கண்ணகி. மன்னனுடைய அவையில போயிட்டு பேசுறா. முத்து விளையும் மூன்று கடல் சூழ்ந்திருக்கும் தென்னகத்தில் மும்முரசம் கொட்டி முச்சங்கம் வளர்த்து முக்குடை நீளையிலே முத்தமிழை காத்து வரும் மூவேந்தர் பரம்பரையை மூலியாக்க முடிபுடிந்த மன்னவனே அப்படின்னு பாண்டியன் நெடுஞ்செழியனை பார்த்து கண்ணகி கேட்கிறா. யாரம்மா நீ, ஏன் இவ்வளவு ஆவேசமான்னு கேட்ட உடனே நான் கோவலனின் மனைவின் கண்ணகி சொன்ன உடனே அந்த அவையில் இருந்தவங்க சொல்லுவாங்க, சிலம்பு திருடிய கல்வனின் மனைவின்னு. உடனே கண்ணகி சொல்லுவா பாரு, நாவை அடக்கு மன்னா ஏகாவாரா இனும் நாகாக்க அப்படி போட்டு புரட்டி எடுப்பான். திரையே வந்து பார்த்தீங்கன்னா பத்தி எரியும். அப்படிப்பட்ட ஒரு காட்சிகள் அமைச்சிருப்பாரு. அதே அந்த பெண்ணை அப்படி ஆவேசமா நெருப்பு துண்டு மாதிரி இருக்கக்கூடிய அந்த கண்ணகியை தொடக்கத்துல காட்டியிருப்பார். எந்த மாதிரி வர்ணிச்சு சொல்லியிருப்பாரு பாரு. சேர, சோழ, பாண்டியன் இந்த மூன்று சின்னங்களையும் ஒரு முகத்துல வந்து பார்த்தீங்கன்னா அடையாளப்படுத்தி காட்டியிருப்பாரு. உன்னுடைய புருவம் இருக்கு பாத்தியா, அது சேரனுடைய வில் மாதிரி இருக்கு. உன்னுடைய கண்கள் இருக்கு பாத்தியா, அது பாண்டியனுடைய மீன் சின்ன மாதிரி இருக்கு. உன்னுடைய முகம், உன்னுடைய தோற்றம் இருக்கு பாத்தியா, சோழனுடைய புலி மாதிரி இருக்கு, போர் குணம் கொண்டவள் மாதிரின்னு தொடக்கத்துல முதல் இரவுல கொண்டு போயிட்டு இந்த வசனத்தை வச்சு படம் முடியும் போது கொண்டு போய் இப்படிப்பட்ட ஒரு அக்னி பிளம்பை திரைப்படமாக காவியமாக வடித்தமைத்திருப்பார் முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி. இன்னைக்கு இந்த வீடியோவை பார்த்துட்டே பல பேர் கதறுவாங்க. அது மட்டும் இல்லாத சில பேருக்கு அடிவயிறுலாம் பத்து எரியும். இந்த மாதிரி முக்கியமானவங்க சம்பந்தப்பட்டவங்க அமைதியாக இருந்தாலும் கூட இந்த ஜால்ராக்கள் இருக்கும் பார்த்தியா, அது போடக்கூடிய கூச்சம் இருக்கு பாரு, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இதே மாதிரி திரைப்படத்தில் ஒரு காட்சி வரும், முதலாளி அமைதியாக தான் இருப்பாங்க, அந்த முதலாளிக்கு எடுபடியாக இருப்பாங்க பார்த்தியா, இவங்க போடக்கூடிய அந்த கூச்சலை கண்டு எழுதுவார் முத்தமிழறிஞர் கலைஞர், அரண்மனை நாயை அடக்கு உன் வாயைன்னு. இந்த மாதிரி தமிழ் சினிமாவை வீரமாகவும் வெற்றியாகவும் காவியமாகவும் தமிழ் திரைக்கதையின் மூலம் ஒரு புத்தகத்தை, ஒரு படைப்பை, மாபெரும் வரலாறுகளை திரையில காட்டினவங்க தான் யாரு? பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர். இந்த மாதிரி தமிழுடைய இலக்கியங்கள் தமிழ் இருந்த இடத்துல தமிழர்களையும் தமிழ் திரைக்கதையும் தூக்கி போய் நிறுத்தின இவங்க எங்க இருக்காங்க, இவங்க தமிழ் சினிமாவில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதனால இதையும் அதையும் நீங்க ஒப்பிடலாமா? சினிமா பொதுவான தளம் தான், அரசியலும் அந்த மாதிரி தான். யார் வேணாலும் அரசியலில் இருக்கலாம், யார் வேணாலும் சினிமா துறையில் இருக்கலாம். ஆனால் அவங்க அங்கே செய்யக்கூடிய வேலை இருக்கு பார்த்தியா, இதுதான் வேறுபடுது. அதனால யார் வேணாலும் அரசியலுக்கு வாங்க, யார் வேணாலும் முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுங்க. ஆனால் நீங்கள் போட்டு வர அந்த பாதை இருக்குது பார்த்தியா, பேரறிஞர் அண்ணாவுடைய பாதையும் முத்தமிழறிஞர் கலைஞருடைய பாதையும் இருக்குது பார்த்தியா, அந்த கடல் மேலே அலையில வர மாதிரி நெருப்பு துண்டுல நீந்தி வர மாதிரி அவங்க கொண்டு வந்தாங்க.
அந்த வழியை உங்கள் வழின்னு சொல்லி உரிமை கொண்டாடுறீங்க பார்த்தீங்களா, இதுதான் தவறானது. உன் சந்தேகம் என்ன, திரைப்படத்தில் நடித்தா முதலமைச்சர் ஆகிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் உனக்குள்ளே வருது. சரி ஓகே, அது உனக்குள்ளேயே நீ வச்சுக்கோ, தப்பு கிடையாது. ஆனால் உனக்கு புரிகிற மாதிரி உனக்கு ஒன்று எடுத்து சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோ. இந்துக்களுடைய புனிதமான நூல்னு ஒரு சில குறிப்பிட்ட சகோதரர்கள் சொல்லுவாங்க, பகவத்கீதையை சொல்லுவாங்க. கிறிஸ்தவ சமயத்தில் இருக்கக்கூடியவங்க பைபிளை சொல்லுவாங்க. முஸ்லீம் சமயத்தை சேர்ந்த தோழர்கள் சொல்லுவாங்க திருக்குர்ஆன் எங்களுக்கு புனிதமான நூல்னு. அதாவது ஒரு ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவங்களும் அவங்களுடைய புனிதமான நூல் அப்படின்னு ஒரு புத்தகத்தை சொல்லுவாங்க. அந்த மாதிரி திரைக்கலை திரைப்படத்தினுடைய புனிதமான நூல்னு சொன்னால் அது பராசக்தி. அந்த பராசக்தியே உருவாக்கியவர் யார் தெரியுமா? முத்தமிழறிஞர் கலைஞர், பேரறிஞர் அண்ணாவின் தம்பி, பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் மாணவர். அதாவது திரைக்கலையே மாற்றி அமைச்சவரும் அவர் தான், அரசியல் களத்தையே மாற்றி அமைச்சவங்க அவங்க தான். நம் தோழர்கள் தமிழ்நாட்டினுடைய வீர வரலாறுகளே மாற்றி அமைத்து திருத்தி பல சமூக சீர்திருத்தங்களை செய்தவர்களும் நம் கட்சியை சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த தோழர்கள், உடன்பிறப்புகள், தலைவர்கள். எப்படிதான் பார்த்தாலும் நீ படித்த பள்ளிக்கூடத்துடைய வாத்தியார் மட்டும் இல்லை, நீ படித்த பள்ளிக்கூடத்துடைய பாட புத்தகம், நூலகம், பல்கலைக்கழகம், திரைக்கலையிலும் சரி அரசியல் துறையிலும் சரி எல்லாத்தோடைய ஆணிவேர் பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், தந்தை பெரியார். அந்த வழியில இன்னைக்கு நம்ம தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலின். அதனால தான் சொல்றேன் ராஜா, இப்படி ஒரு வழி இருக்குன்னு அதை உருவாக்கினவங்களே அவங்க தான். அதை உன்னால இல்லை வேற யாராலையும் என்ன பண்ண முடியாது, மீறி வர முடியாது. திரைத்துறையை பொறுத்த வரையிலும் ஒருத்தன் நல்ல நடிகன் அப்படின்னா முத்தமிழறிஞர் கலைஞருடைய பராசக்தி படத்தினுடைய வசனத்தை சொல்லிட்டா, கலைஞருடைய கதை வசனத்தை பேசி நடித்து காட்டிட்டாலே போதும், அவங்க ஒரு நல்ல நடிகர், ஒரு நல்ல கலைஞர்னு எல்லாருமே பாராட்டி ஒத்துக்குவாங்க. அந்த மாதிரி தான் நடிகர் திலகம் சிவாஜியிலிருந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் வரையிலும் கலைஞரை பின்பற்றி அந்த வழியில் வந்தவங்க தான். இந்த மாதிரி பல பேர் வருவதற்கான வழியை ஏற்பாடு பண்ணி கொடுத்தவங்களும் அவங்க தான், அதுக்கு பாலத்தை கட்டினவங்களும் அவங்க தான். ஆனால் அப்படிப்பட்ட பாலத்தை ஒரு குட்டி குழந்தை அசைச்சு பார்க்கணும்னு ஆசைப்படுது பார்த்தியா, அந்த இடத்துல தான் தப்பு நடக்குது. இதை விட ஒரு பெரிய வேடிக்கை நகைச்சுவை என்னன்னு கேட்டால், அந்தந்த குழந்தைகள்லாம் கலைஞருடைய வசனம் இதுதான்றது தெரியாமலே இன்னைக்கு மேடையில் பேசிட்டு பார்த்தீங்களா அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன விஷயன்றது அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். அது வரையிலும் நான் பகலவன் தமிழ்.